காற்றின் ஓட்டத்தை நம்மால் ஒளிப்படம் எடுக்க முடியுமா? அதுவும் நம் வீட்டிலேயே அதை செய்து பார்க்க முடியுமா? முடியும், வாருங்கள். அதற்கு ஒரு உருப்பெருக்க வில்லை, ஒரு சிறிய மின்விளக்கு மற்றும் ஒரு திறன்பேசி போதுமானது. முதலில் மின்விளக்கை நிலைநிறுத்துங்கள். பிறகு ஒரு மேசை மீது உருப்பெருக்க வில்லையை நிலைநிறுத்துங்கள். இப்பொழுது மின்விளக்கின் ஒளியை உருப்பெருக்க வில்லைக்கு நேராக ஊடுருவச் செய்து அந்த ஒளியை வில்லையின் மறுபுறம் குவிக்க வேண்டும். அந்த குவிந்த புள்ளியை திறன்பேசியில் உள்ள ஒளிப்படக் கருவியின் வில்லையில் விழும்படி வைத்து அந்த ஒளியை பாதியாக மறைக்க வேண்டும். பிறகு திறன்பேசியிலுள்ள ஒளிப்படக் கருவி செயலியில் சரியாக ஒளி குவிந்துள்ளதா என நகர்த்தி நகர்த்தி அதை சரியாக குவிக்க வேண்டும். பின் மெதுவான இயக்க செயல் வகையை தேர்ந்தெடுத்து ஒளியை மிக குறைவாக்கி பிறகு திரையில் உள்ளதைப் போன்று இந்த ஒளியை அமைக்க வேண்டும். வில்லைக்கும் மின்விளக்குக்கும் இடையே வில்லைக்கு அருகில் தீக்குச்சியை கொளுத்தி எரிய வைத்தால் அதன் வெப்பத்தால் காற்றில் ஏற்படும் மாறுபாடுகளை நாம் காணலாம். இப்பொழுது இந்த எரிவளி பற்ற வைப்பியை பொறுமையாக அமுக்கும் பொழுது அதிலிருந்து வரும் எரிவளியை நம்மால் காண முடிகிறது. அதை பற்ற வைத்தவுடன் அதிலிருந்து வரும் தீ மற்றும் அனல் அங்கிருக்கும் காற்றை நகர்த்துவதையும் நன்றாக காண முடிகிறது. பார்க்க மிக அழகாக இருக்கிறது அல்லவா? ஆனால் தீயினால் துன்பம் வரும் என்பதால் சிறுவர்கள் மற்றும் பெரியவர்கள் தக்க தீயணைப்பு பொருளை அருகில் வைத்துக்கொண்டு இதை முயற்சி செய்வது என்பது மிக இன்றியமையாத ஒன்று.